அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் நம்ம போட்டுகிட்டே வந்தோம். இப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா வெண்கல பொருட்களோட வந்து வரத்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஏதோ ஒன்று இல்லை ரெண்டு பொருட்கள் அப்படி தான் கிடைக்கிது. இங்கே பித்தளை பொருட்களும் பார்த்தீங்கன்னா பழங்கால பொருட்கள் எல்லாமே கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால தான் நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக 2 days once போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஒரு லாங் கேப் விட்டு விட்டு தான் நம்ம போடுறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பொருள் கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் தேடி அதை ஒருங்கிணைத்து தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக நம்ம போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ பன்னீர் சொம்பு. அந்த பன்னீர் சொம்புலேயே வந்து 100 ml தான் பிடிக்கும். இது வந்து மினி இவ்வளோ தான் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா என் கையளவு தான் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமைக்கிறதுக்குள்ள சட்டி. இது வந்து சமைக்கவும் செய்யலாம், இல்லை மாவிளக்கும் நம்ம வந்து இதில் கலரலாம். இது ரொம்பவே ரேரான சட்டி. ஒரு 10 இன்ச்சு இதோட அகலம் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது நம்ம காஃபி குடிக்கிறதுக்குள்ள ஒரு வெண்கல டம்ளர் தான் இது. ஒரு 200 ml sorry ஒரு 100 ml பிடிக்கும். 100 to 150 ml பிடிக்கும். பியூர் பிராண்ட்ஸு காஃபி குடிக்கிறதுக்காக உள்ளது. அடுத்தது பாருங்களேன், நம்ம ஆயில் இதில் ஊற்றி வச்சுக்கிறது மினியேச்சர். இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது சோபீஸாக வேணாலும் வச்சுக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளி சொம்பு தான். பித்தளையிலே கிளி சொம்பு இது. சுற்றிலும் இந்த மாதிரி நகாஸ் போட்டு கிளி வரைஞ்சிருக்கும் இந்த பாருங்கள். ஸோ ரொம்பவே ரேரு. உள்ளே பார்த்தீங்கன்னா டின் கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு பித்தளை தாம்பாளம். ஒரு 12 இன்ச்சு இருக்கக்கூடிய நாட்டு பித்தளை தாம்பாளம் தான். ரொம்பவே வெயிட்டாக ஹெவியாக இருக்கும். அடுத்து இது பாருங்களேன், வெத்தலை தட்டு. இது வெத்தலை வைக்கிறது. பிரான்ஸில் மேட் பண்ணியிருக்காங்க. அப்படி பிரான்ஸில் மேட் பண்ணும்போது இது எவ்வளோ ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சின்ன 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 சின்னதாக அந்த ஹோல் போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி வேலைப்பாடுகள் பாருங்கள். நல்ல ஹெவி பீஸு, 2 kg இருக்குது. அதில் பாருங்கள், இந்த பழைய வேலைப்பாடுகள் தெரியும் பாருங்கள்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாளி. வாளியே வந்து ஒரு யூனிக்கான ஷேப்பில் இருக்குது பாருங்கள். அடுத்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வாளி இது. அடுத்தது ஒரு செம்படம் பாருங்கள். நம்ம எதுனா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கக்கூடிய செம்படம். இது நல்லா ஒரு 1 லிட்டர் பிடிக்கக்கூடிய வெண்ணெய் சட்டி தான் இது. 1 லிட்டர் பிடிக்கும் இந்த வெண்ணெய் சட்டி. அடுத்து ஒரு குமிழ் வச்ச வாளி. அடுத்து நம்ம வயல்வெளிக்கெல்லாம் பழையது கொண்டு போகக்கூடிய அந்த பழையது வாளி தான் அது. அடுத்து காஃபி ஃபில்ட்ரு பாருங்கள். ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடிய நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காஃபி ஃபில்ட்ரு. அதே மாதிரி பாருங்களேன், குட்டி டிஃபன் பாக்ஸ். இது ரொம்பவே ரேரான ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் யூஸ் பண்ண ஒரு பொருள். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் மாடல் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா 2 பிளேட்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த 2 பிளேட்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு பிளேட்ஸ், இன்னொரு பிளேட்ஸ் இருக்கும். அடுத்தது ஃபில்டர்லேயே சின்ன ஃபில்ட்ரு பாருங்களேன். ரொம்பவே சின்ன ஃபில்ட்ரு இது. நல்லா வெயிட்டாக கனமாக இருக்கும். அதே மாதிரி குங்குமச்சிமிழ் நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் குங்குமச்சிமிழ். ஏர்டைட்டாக இருக்கும். இது கொஞ்சம் லூஸாக இருக்கும். எல்லாம் வந்து ஒரு 150 இயர்ஸ் பிஃபோர் உள்ளது, பியூர் பிராண்ட்ஸு. அதே மாதிரி குட்டி பிராண்ட்ஸ் படிங்கெல்லாம் பாருங்கள், ஹெவியாக இருக்குது குட்டி படி. இருக்கிறதுலே சின்ன படி இது. பிராண்ட்ஸில் இது மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேர், சின்னது. இது பெரிய சைஸ் படி.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 kg கொட்டி வைக்கக்கூடிய அந்த பெரிய செம்படம். இதில் ரைஸு, டால் எது வேணாலும் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதெல்லாம் வெயிட் பேசிஸில் தாங்க நான் தரேன். இது இந்த இட்லி பானை அதெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிட் பேசிஸில் தான் நம்ம கொடுக்குறோம். இது குட்டி செம்படம் பாருங்களேன், சுகர் கொட்டி வச்சுக்கலாம் அதில். அதே மாதிரி குமிழ் வச்ச இட்லி பானை, 4 நாள் 8 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும் தட்டு. ஸோ நார்மல் இட்லி பானை, இந்த மாதிரி குமிழ் வச்ச இட்லி பானை போத் ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. ஒரு பெரிய பிரான்ஸ் டம்ளர். அதே மாதிரி வாளி நல்லா இருக்குது, பக்கா டின் கோட்டோட உங்களுக்கு வாளி இருக்குது. அதே மாதிரி குத்து விளக்கு பாருங்கள், பிரான்ஸ்லேயே உள்ள குத்து விளக்கு இது. ஃபுல்லாக நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 7 கிலோ வருது உங்களுக்கு இந்த குத்து விளக்கு ரெண்டும் சேர்த்து. அதே மாதிரி தூண்டாமணி விளக்கு. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த பொருட்களில் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. எந்த பொருள் தேவையோ அந்த பொருளோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க. இன்றைக்கி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு மறக்காமல் அந்த சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் புதிய பொருட்களுடன் நம்ம சந்திப்போம். நன்றி.